Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோர், இது வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோரில் உள்ள பயிற்சி கணக்கு ஏழு தான் இப்போ பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு ஏழு, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு சார்பும் இருபுறச் சார்பா இல்லையா? உன் விடைக்கான காரணத்தை கூறுக. இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். கீழே வந்து ரெண்டு இது வந்து கொடுத்துருக்காங்க, ரெண்டுக்குமே நம்ம கண்டுபிடிக்கணும். எஃப் வந்து ஆர் டு ஆர் ஆனது f of x is equal to two x plus one. Second வந்து எஃப் என்ற சார்பு வந்து ஆர் டு ஆர் ஆனது f of x is equal to three minus four x square. இப்போ இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட் உள்ளதை எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் ஆர் டு ஆர் ஆனது f of x is equal to two x plus one. சமன்பாடு கொடுத்துருக்காங்க, f of x is equal to two x plus one. ஆறுங்கிறது வந்து மெய்யெண்கள், சரியா? ஸோ அதில் வந்து ப்ளஸ் நம்பர்ஸும் இருக்கும், மைனஸ் நம்பர்ஸும் இருக்கும், ஜீரோவும் இருக்கும். ப்ளஸ் நம்பர்ஸும் இருக்கும், மைனஸ் நம்பர்ஸும் இருக்கும், ஜீரோவும் இருக்கும். இதில் வந்து ஏதாவது நான்கு எண்கள் நம்ம சூஸ் பண்ணி இந்த ஜோடிகளை கண்டுபிடிச்சிட்டு அம்புக்குறி படம் ட்ரா பண்ணுறது மூலமாக இந்த சார்பு வந்து எஃப்ங்கிற சார்பு வந்து இருபுற சார்பா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன செய்யலாம், கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. இப்போ ஏதாவது நான்கு எண்களை வந்து நான் இந்த மெய்யெண்கள்லேருந்து எடுத்திருக்கேன். ஒரு மைனஸ் எண் எடுத்துக்கிறேன், minus one zero one two அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். எந்த நம்பர்னாலும் எடுத்துக்கலாம், மெய்யெண்களில் வந்து நான்கு எண்கள் எடுத்துக்கலாம், சரியா? அதில் வந்து நான் இதை வந்து எடுத்திருக்கேன் ஈஸியாக இருக்கிறதுக்காக. Minus one zero one two அப்படின்னு எடுத்திருக்கேன். இப்போ x is equal to minus one post போடணும். போட்டு இந்த சமன்பாடில் வந்து f of x is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த ஜோடி எழுதணும். ஏற்கனவே நம்ம செய்வோம்ல அதே மாதிரி தான். ஸோ அப்படி இந்த நாலு இதுக்கும் போட்டு இந்த ஜோடிகள் கண்டுபிடிப்போம். இப்போ இந்த சமன்பாடில் போட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ first x is equal to minus one எழுதிக்கோங்க. அடுத்து x is equal to zero, x is equal to one, x is equal to அப்படின்னு சொல்லிட்டு எழுதி எழுதிக்கோங்க வரிசையாக. இப்போ அதுக்கு வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிப்போமா? X is equal to minus ஒன்னா f of minus one is equal to two into minus one plus one அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துலலாம் மைனஸ் ஒன் போடணும், இதுலேயும் மைனஸ் ஒன், இதில் மைனஸ் ஒன் போடணும். ஸோ இப்போ f of minus one is equal to two into minus one plus one.
ரெண்டையும் மைனஸ் ஒன்னையும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ப்ளஸ் ஒன். மைனஸ் ரெண்டுலேருந்து ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சிட்டு பெரிய எண்ணுக்குள்ளே வெவ்வேறு அடையாளங்களாக இருக்கிறதுனால பெரிய எண்லேருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்குள்ளே அடையாளத்தை போடணும். சரியா? இங்கே மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு அடையாளங்கள் இருக்கிறதுனால பெரிய எண் வந்து ரெண்டு, சிறிய எண் வந்து ஒன்று. ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சிங்கன்னா ஒன்று. பெரிய எண்குள்ள அடையாளம் என்ன? மைனஸ். ஸோ மைனஸ் ஒன் சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ அந்த ஜோடி வந்து எப்படி எழுதுவோம்? Minus one comma minus one. அதாவது எக்ஸும் எஃப் ஆஃப் எக்ஸும் எழுதணும். இப்போ minus one comma minus one அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். இதே மாதிரி இது கண்டுபிடிக்கிங்களா? X is equal to zero, x is equal to one, x is equal to கண்டுபிடிச்ச ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். X is equal to zero போட்டிங்கன்னா f of zero is equal to ரெண்டு இன்ட்டு ஜீரோ ப்ளஸ் ஒன். ரெண்டு கூட ஜீரோ பெருக்குனீங்க ஜீரோ தான் கிடைக்கும். Zero plus one is equal to one கிடைக்கும். அப்போ ஜீரோ கமா ஒன் அதனோட ஜோடி வந்து zero comma one. X is equal to one போட்டிங்கன்னா f of one is equal to two into one plus one, two into one plus one, ஈரோன்று ரெண்டு ப்ளஸ் ஒன், ரெண்டு ப்ளஸ் ஒன் மூன்று. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டூ போட்டிங்கன்னா f of two is equal to ரெண்டு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன், இரண்டு நாலு, நாலு ப்ளஸ் ஒன் ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ ரெண்டு கமா ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ வந்து அந்த ஜோடிகள் கண்டுபிடிச்சிட்டோம். இதை வந்து இப்படி எழுதுவோம். F is equal to minus one comma one, minus one comma minus one, zero comma one, one comma three, two comma five. அப்படியே வரிசை எடுத்து எழுதிக்கோங்க இந்த கணத்துக்குள்ளே. சரியா? இப்போ வந்து அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணுவோம். ஏ சில கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. சேயும் மெய்யெண்கள் தான், பியும் மெயின், ஏயும் மெய்யெண்கள் தான், பியும் மெய்யெண்கள் தான். சரியா? நம்ம வந்து இப்போ அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணுறதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடிய நம்பர்ஸை மட்டும் இந்த ஏல வந்து போட்டிருக்கோம். இப்போ ஏயும் மெய்யெண்கள், பியும் மெய்யெண்கள். ஸோ இப்போ மெய்யெண்கள்னால் மைனஸ் எண்கள் எல்லாம் உண்டு, ஜீரோ உண்டு, அதுக்கப்புறம் ப்ளஸில் உள்ள எண்கள் எல்லாம் உண்டு. சரி தானே? ஸோ அப்போ மைனஸ் எண்கள் எல்லாம் உண்டு, அதனால் கண்டினியூஸ் போட்டு எழுதிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர்ஸ்லாம் உண்டு. சரி, அப்புறம் minus one, zero, one, two. So அதுக்கப்புறம் கண்டினியூஸ் ஆகிட்டு இருக்கும் அந்த நம்பர்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ அதுக்கப்புறம் பிலேயும் மெய்யெண்கள், அதனால் இப்படி வந்து கண்டினியூஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதாவது minus two, minus three, minus four அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். சரி, நம்ம வந்து இதில் மைனஸ் ஒன்லேருந்து எடு வந்திருக்கு நமக்கு. இப்போ மைனஸ் ஒன், சரி பிறகு zero, one, two, three, four, five. சரி பிறகு கண்டினியூஸாக இருக்கும். சரியா? இப்போ வந்து இதை மார்க் பண்ணுவோம். Minus one comma minus one, minus ஒன்லேருந்து மைனஸ் ஒனுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. சரி, அடுத்து ஜீரோ கமா ஒன், ஜீரோலேருந்து ஒன்க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. சரி, அடுத்து ஒன் கமா த்ரீ, ஒன்லேருந்து த்ரீக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. சரி, அடுத்து டூ கமா ஃபைவ், டூலேருந்து ஃபைவ்க்கு ட்ரா பண்ணிக்கோங்க.
இப்போ அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணிட்டோம். இதை வச்சு நம்ம ரிசல்ட் எழுதுவோம். இது வந்து எஃப்ங்கிற சார்பு வந்து இருபுற சார்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். ஃபஸ்ட்டு வந்து ஏயில் உள்ள ஒவ்வொரு வெவ்வேறு உறுப்புகளுக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழலுரு தான் இருக்குது. தனித்தனியான வெவ்வேறு நிழலுரு தான் இருக்குது. சரியா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஏல உள்ள உறுப்புகளுக்கு பியில் வந்து தனித்தனியாக நிழலுரு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அடுத்து வந்து பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏல வந்து முந்நூறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சரியா? ஸோ பியில் பாருங்கள், மைனஸ் ஒன்றுக்கு ஒன்று மைனஸ் ஒன்றுங்கிற முந்நூறு இருக்குது. அடுத்து நம்ம ஜீரோ கண்டுபிடிச்சுன்னா ஜீரோக்கும் நம்ம ஜீரோ கண்டுபிடிக்கல, ஒன்லி இந்த நாலு நம்பர்ஸ் தான் எடுத்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இந்த ஜோடியில். சரியா? எக்ஸ் வேல்யூ இந்த வேல்யூக்கு மட்டும்தான் எடுத்து நம்ம வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? இப்போ இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ வந்து ஜீரோ அப்படின்னு போட்டு நம்ம எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு எக்ஸ் வேல்யூ இருக்கும், முந்நூறு இருக்கும். ஆனால் நம்ம ஒன்லி இந்த பர்டிகுலராக அந்த இந்த எக்ஸ் வேல்யூக்கு நம்ம கண்டுபிடிச்சதுனால அதுக்குள்ளே எஃப் ஆஃப் எக்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து அந்த ஜோடிகளை வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த f of x is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு போட்டு f of x is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எக்ஸ் is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா நமக்கு ஒரு எக்ஸ் வேல்யூ கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ அப்போ அதில் அதுக்குள்ளே முந்நூறு வந்து நம்ம ட்ரா பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒன்றுக்கு வந்து ஜீரோ கமா ஒன்று, ஜீரோலேருந்து ஒன்றுக்கு ட்ரா பண்ணியிருக்கோம். அடுத்து ஒன் கமா த்ரீ, ஒன்லேருந்து த்ரீக்கு ட்ரா பண்ணியிருக்கோம். இங்கே வந்து டூக்கும் கண்டிப்பாக முந்நூறு இருக்குது. அதை வந்து நம்ம கண் அதாவது இவ்வளோ நம்பர்ஸ் தான் செலக்டிவாக நம்ம செலக்ட் பண்ணி எக்ஸ் வேல்யூ செலக்ட் பண்ணி எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுனால கண்டுபிடிச்சிருக்கிறதுனால எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து டூங்கிற நம்பர்ஸ் இல்லை. ஆனால் f of x is equal to two அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த எக் அந்த f of x is equal டூனா எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சோன்னா நமக்கு ஒரு எக்ஸ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அதுக்கு கண்டிப்பாக நம்ம முந்நூறு ஏழு வந்து இருக்கும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிச்சதில் one comma three, one two three. So அதுக்கப்புறம் டூ கமா ஃபைவ், டூலேருந்து ஃபைவ். இதே மாதிரி ஃபோர், ஃபோருக்கும் வந்து f of x is equal to four போட்டு எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு எக்ஸ் வேல்யூ இருக்கும். இப்போ ஃபோருக்கும் கண்டிப்பாக முந்நூறு இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த கண்டினியூஸாக உள்ள நம்பர்ஸ்க்கும் வந்து நம்ம கண்டுபிடிச்சோன்னா எல்லா எண்களுக்குமே, அதாவது இந்த பியில் உள்ள எல்லா உறுப்புகளுக்குமே ஏல வந்து முந்நூறு இருக்கும். ஸோ அதான் நம்ம இப்படி எழுதியிருக்கோம். ஃபஸ்ட் வந்து ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழலுரு உள்ளது, அம்புக்குறி படத்தை வச்சு எழுதியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பியின் ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஏயில் முந்நூறு உள்ளது. பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏல வந்து முந்நூறு இருக்குது. கண்டிப்பாக கண்டுபிடிச்சுன்னா மிச்சம் உள்ள எண்களுக்கு வந்து இருக்கும்.
கண்டுபிடிச்சி பாருங்கள். அப்படி கண்டுபிடிச்சா நமக்கு நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அதனால் செலக்டிவாக நம்ம எடுத்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ இது மூலமாக நம்ம வந்து இந்த ரிசல்ட்டை நம்ம சொல்லியிருக்கோம். சரி, அப்போ ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புக்கும் பியில் வந்து நிழலுரு இருக்குது. ஸோ அதே மாதிரி பியில் உள்ள வெவ்வேறு உறுப்புக்கும் ஏல வந்து முந்நூறு இருக்குது. சரியா? எனவே எஃப் என்பது இருபுற சார்பு ஆகும். சரியா? இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். அதே மாதிரி ரெண்டாவது இது கண்டுபிடிப்போமா? இதை எடுத்து எழுதிக்கோங்க. இதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். எஃப் ஆர் டு ஆர் ஆனது f of x is equal to three minus four x square. கொடுத்துருக்கூடிய சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to three minus four x square. இங்கே நம்ம எடுத்திருந்தாலும் அதே நம்பர்ஸ் தான் இப்போ ரெண்டாவது இதுக்குமே நம்ம எடுக்க போகிறோம். X is equal to minus one comma zero comma one comma two. இப்போ வந்து எக்ஸ் வேல்யூ வந்து minus one zero one two அப்படி போட்டு f of x is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதனோட ஜோடிகள் எடுத்து எழுதுவோம். அதுக்கப்புறம் அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணுவோம். அந்த அம்புக்குறி படத்தை வச்சு நம்ம என்ன செய்ய சொல்ல போகிறோம், எஃப்ங்கிறது வந்து இருபுற சார்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செய்ய போகிறோம். ஃபைனலாக ரிசல்ட் எழுத போகிறோம். சரியா? இப்போ x is equal to minus one போட்டுக்கோங்க. X equal to minus one போட்டிங்கன்னா இந்த நாலு இதுக்கும் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து கண்டுபிடிங்க பார்க்கலாம். எக்ஸ் வேல்யூஸ்க்கு இந்த எக்ஸ் வேல்யூஸ்க்கு எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி இந்த ஜோடிகள் எடுத்து எழுதுங்க பார்க்கலாம். X equal to minus one போட்டிங்கன்னா f of minus one is equal to three, x இருக்க இடத்துலலாம் மைனஸ் ஒன் போட்டுக்கோங்க. சரியா? Three minus four minus one the whole square. Suppose three minus four minus one the whole square one. சரியா? இங்கே இரட்டைப்படை எண், அதனால மைனஸ் வந்துன்னா ப்ளஸ் தான் வரும். மைனஸ் ஸ்கொயர்டு வந்து என்ன, மைனஸ் ஸ்கொயர்னா minus into minus, minus into minus plus. சரியா? அப்போ ப்ளஸ் ஒன் வரும். இப்போ three minus four into one four. த்ரீலேருந்து three minus four என்ன வரும், மைனஸ் ஒன். வெவ்வேறு அடையாளங்கள் இருந்ததுன்னா பெரிய எண்ணிலேருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணுக்குள்ளே அடையாளத்தை போடணும். மைனஸ் ஒன் வரும். ஸோ இப்போ அந்த ஜோடி என்ன, minus one comma minus one. இதே மாதிரி x is equal to zero கண்டுபிடிங்க. F of zero is equal to three minus four zero square. இப்போ three minus four zero square zero is equal to three minus four into zero zero. So அப்போ த்ரீ மைனஸ் ஜீரோ த்ரீ. அப்போ இந்த ஜோடி வந்து zero comma three zero comma three. அடுத்து x is equal to one போட்டுக்கோங்க. எக்ஸ் ஈக்குவல் டு ஒன் போட்டிங்கன்னா f of one is equal to three minus four into one squared. Three three minus four into one square. So அப்போ three minus four one square என்ன ஒன். ஸோ அப்போ three minus four into one four. Three minus four minus one. அடுத்து எக்ஸ் is equal two போட்டிங்கன்னா f of two is equal to three minus four into two squared. இப்போ three minus four two square என்ன ஃபோர்.
இப்போ த்ரீ மைனஸ் என்ன பதினாறு. இப்போ three minus sixteen minus thirteen. So இப்போது ரெண்டு கமா மைனஸ் பதிமூன்று. இதான் வந்து அதனோட ஜோடி. ஸோ அப்போ எஃப் is equal to அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோடிகளை வந்து வரிசையாக எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச வரிசை ஜோடிகளை வந்து எஃப் is equal டுன்னு போட்டு இப்படி எடுத்து எழுதிக்கோங்க வரிசையாக. இப்போ அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து ஏ பி ரெண்டுமே வந்து நம்ம மெய்யெண்கள் தான். ஸோ அதனால் இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. கண்டினியூஸ் போட்டு, அதாவது மைனஸ் நம்பர்ஸ் வரும், minus one minus two minus three minus four அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டுருக்கோம். அதில் கண்டினியூஸ் போட்டு minus one zero one two அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸ் போட்டுடணும். அந்த நாலு நம்பர் தான் நம்ம செலக்ட் பண்ணி எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸ் வேல்யூ வந்து இந்த நாலு நம்பரும் செலக்ட் பண்ணி எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த நாலு நம்பருக்குள்ளே எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன கிடச்சிருக்கு? ஃபஸ்ட் உள்ளது குறிக்க ஃபஸ்ட் உள்ள ஜோடியில் ஃபஸ்ட் உள்ள நம்பர்ஸ் எல்லாம் குறிக்கக்கூடியது வந்து எக்ஸை குறிக்கும். ரெண்டாவது உள்ள நம்பர்ஸ்லாம் குறிக்கக்கூடியது வந்து எஃப் ஆஃப் எக்ஸை குறிக்கும். சரியா? ஸோ இப்போ ரெண்டாவது என்ன கிடச்சிருக்கோ அதை ஃபஸ்ட் நம்ம தனியாக எடுத்து எழுதிக்கிடுமா? மைனஸ் ஒன். அடுத்து இதில் வந்து த்ரீ, அதுக்கப்புறம் மைனஸ் ஒன் தான் கிடச்சிருக்கு. ஒன் டைம் நம்ம எழுதுனா போதும். ஒரே நம்பர் வந்து ரிப் ரிப்பீட்டடாக வந்துச்சுன்னா ஒன் டைம் நம்ம எழுதுனா போதும். மைனஸ் ஒன் ஏற்கனவே எழுதியிருக்கோம், நான் எழுத வேண்டாம். அடுத்து வந்து மைனஸ் தேர்ட்டீன். ஸோ அப்போ அந்த த்ரீ நம்பர்ஸ் தான் நமக்கு வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம செலக்ட் பண்ண நாலு எக்ஸ் வேல்யூஸ்க்கு வந்து இந்த த்ரீ நம்பர்ஸ் தான் நமக்கு வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் கிடச்சிருக்கு. சரியா? ஸோ அப்போ பியில் நோட் பண்ணுமா? மைனஸ் நம்பர்ஸ் கண்டினியூஸாக போயிட்டு இருக்கும். இங்கே வந்து நமக்கு மைனஸ் தேர்ட்டின் இருக்குது, அதனால் மைனஸ் தேர்ட்டின் கண்டிப்பாக நோட் பண்ணணும். ஸோ அடுத்து வந்து கண்டினியூஸாக போட்டுட்டு அடுத்து மைனஸ் ஒன் இருக்குதா, கண்டினியூஸ் போட்டு மைனஸ் ஒன் போடணும். எதுக்காக அந்த கண்டினியூஸ் போட்டிருக்கோம்னா நமக்கு எல்லா நம்பர்ஸும் எழுதி அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ண முடியாது. அதனால தான் கண்டினியூஸ் போட்டு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த ஆன்சரை மட்டும் அதில் வந்து நோட் பண்ணியிருக்கோம். ஸோ மைனஸ் தேர்ட்டின் கிடைத்தால மைனஸ் ஒன். ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸ் போட்டு த்ரீ. ஸோ அதுக்கப்புறம் நம்பர்ஸ் போயிட்டு இருக்கும். சரியா? கண்டினியூஸாக இருக்கும். ஓகே, இப்போ ட்ரா பண்ணுமா? Minus one comma minus one. Minus ஒன்லேருந்து மைனஸ் ஒனுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க அம்புக்குறி படம். அடுத்து ஜீரோ கமா த்ரீ, ஜீரோலேருந்து த்ரீக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன் கமா மைனஸ் ஒன், ஒன்லேருந்து மைனஸ் ஒன்னுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து டூ கமா மைனஸ் தேர்ட்டீன், டூலேருந்து மைனஸ் தேர்ட்டீனுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணிட்டோம். இப்போ எஃப்ங்கிற சார்பு வந்து இருபுற சார்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இருபுற எஃப்ங்கிற சார்பு இருபுற சார்பா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஏலேருந்து, அதாவது ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழல் உரு வந்து இருக்கணும்.
இதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னென்னா பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏல வந்து முந்நூறு இருக்கணும். சரியா? இங்கேருந்து இங்கே பார்க்கணும், இங்கேருந்து இங்கே பார்க்கணும். இந்த ரெண்டையும் சாட்டிஸ்ஃபை பண்ணால் மட்டும்தான் எஃப்ங்கிறது வந்து இருபுற சார்பு, இல்லைன்னா அது வந்து இருபுற சார்பு இல்லை. சரியா? ஃபஸ்ட்டு வந்து ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழல் உரு இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். மைனஸ் ஒன் மைனஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன், ஜீரோவுக்கு வந்து த்ரீ, ஒன்றுக்கு வந்து இந்த மைனஸ் ஒன்க்குள்ளே நிழல் உரு தான் இருக்குது. ஆனால் நம்ம கண்டிஷன் என்ன? ஏல உள்ள வெவ்வேறு நிழல் வெவ்வேறு உறுப்புக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழலுரு இருக்கணும். இங்கே வந்து அப்படி இல்லை, மைனஸ் ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் வந்து ஒரே நிழலுரு மைனஸ் ஒன் தான் இருக்குது. சரியா? ஸோ அப்போது இந்த ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலை. ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழலுரு இல்லை. சரியா? அடுத்து வந்து பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏல வந்து முந்நூறு இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போமா? கண்டி கண்டிப்பாக நீங்கள் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ வந்து இந்த பியில் உள்ள ஒவ்வொரு வேல்யூவும் போட்டு அதுக்கு எக்ஸ் வேல்யூஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா நம்ம கொடுத்துருக்காங்கல்ல அந்த சமன்பாடு f of x is equal three minus four x square. இதில் வந்து ஒவ்வொரு f x f of x values போட்டு அதுக்குள்ளே எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா, இப்போ நம்ம நாலு நம்பர் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக மிச்சம் உள்ள எல்லா எக்ஸ் வேல்யூஸ்க்கும் நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ கிடச்சிருக்கு, அப்படி தானே? அதே மாதிரி நமக்குள்ளே அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூஸ் போட்டு அதுக்குள்ளே எக்ஸ் வேல்யூஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குன்னு எஃப் அந்த பர்டிகுலர் எஃப் ஆஃப் எக்ஸ்க்குள்ளே உள்ள ஒரு எக்ஸ் வேல்யூ கண்டிப்பாக இருக்கும். சரியா? இதில் உள்ள எல்லா பிங்கிறது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ். சரியா? எல்லா நம்பர்ஸும் இந்த இடத்துல போட்டு அதுக்குள்ளே பர்டிகுலர் எக்ஸ் வேல்யூஸ் என்னன்னு கண்டு சொல்லிட்டு கண்ணி கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே எக்ஸ் வேல்யூஸ் வந்து இங்கே கண் இருக்கும். ஸோ அதனால் இந்த பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏல முந்நூறு இருக்கும். நம்ம கண்டுபிடிச்சோன்னா கண்டிப்பாக அந்த ஏல வந்து அதுக்குள்ளே இந்த பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏல வந்து முந்நூறு இருக்கும். சரியா? ஸோ அப்போ ஆன்சர் எப்படி எழுதலாம்? செகண்ட் கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுது. சரியா? இப்போ பியின் ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஏயில் முந்நூறு உள்ளது. ஆனால் ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உரு இல்லை. எனவே எஃப் என்பது இருபுற சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதணும். சரியா? இப்படி தான் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி அம்புக்குறி படத்தில் வந்து கிளியராக கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே ஆன்சரை வந்து எழுதணும். இதோட பயிற்சி கணக்கு ஏழு வந்து முடியுது. Thank you.